ஒன்னு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கணக்கு வாக்கில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய தொழில் கலைஞர்களை கணக்கிட்டு எடுக்கின்ற பொழுது அறுபத்தி மூவாயிரம் பேர் தொழில் கலைஞர்கள் தமிழகத்தில் இருப்பதாக ஒரு புள்ளி விவர கணக்கு எடுக்கப்பட்டது. இந்த அறுபத்தி மூவாயிரம் பேர் புள்ளி விவர கணக்கையும் எடுத்துக்கொண்டு அன்றைக்கு தொழிலாளர் துறையினுடைய மந்திரியாக இருந்த மரியாதைக்குரிய பொன்முடி அவர்களை விழுப்புரத்திலே சென்று சந்திக்கிறோம். விழுப்புரத்திலே சென்று சந்திக்கின்ற பொழுது அவர்கள் கொடுத்தது, சார் உங்களுக்காக தான் விவரங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன், பிளீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க. அவரை சென்று சந்திக்கின்ற பொழுது முழுமையாக உங்களுடைய டேட்டாக்களை எல்லாம் கொண்டுட்டு வாங்க, ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் எவ்வளவு பேர் இருக்கீங்க, ஒவ்வொரு தாலுகாவிலையும் எவ்வளவு பேர் இருக்கீங்க, சின்ன கிராமங்கள்லையும் எவ்வளவு பேர் போட்டோகிராபர்ஸ் எல்லாம் இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு தாக்கத்தை எங்களுக்கு கொடுத்தாங்க. அதற்கப்புறம் நிர்வாக மாற்றம் வந்ததற்கு பின்னால் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி நான்குக்கு பிறகு மாநில தலைமையினுடைய நிர்வாகத்திற்கு வந்தவர்கள் யாரும் இது தொடர்பான வேலைகளை விட்டுவிட்டு மற்ற வேலைகளை செய்ய துவங்கி விட்டார்கள். இது ஒரு புறம். இன்னொரு பக்கம் நம்முடைய தொழில் கலைஞர்கள் சந்திக்கின்ற ஏராளமான பிரச்சனைகள், தொழில் உபகரணங்கள் திருட்டு போகுது, தொழில் உபகரணங்கள் வந்து விபத்துக்கு உள்ளாகுது, இந்த தொழில் செய்ய போகின்ற கலைஞன் விபத்துக்கு உள்ளாகிறான். இந்த கலைஞனுடைய இந்த கலைஞனை வந்து ஒரு இடத்துக்கு நீ வந்து வீடியோ எடுக்கவா போட்டோ எடுக்கவான்னு கூட்டிட்டு போய் கழுத்தறுத்து போடுற. ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால கூட திருவண்ணாமலையில அந்த நிகழ்வு நடந்தது. அதே மாதிரி நமக்கு இப்ப பாத்தீங்கன்னா கொரோனா காலகட்டங்கள்ல வந்து அந்த பாக்கியை கட்ட முடியாம தற்கொலை பண்ணி கொண்ட தொழில் கலைஞர்கள்ல அதிகமான பேர் நம்முடைய தொழிலை சார்ந்த கலைஞர்கள். சென்னையிலேயே ஒரு தொழில் கலைஞர் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொண்ட நிகழ்வு எல்லாம் கூட நடந்துருந்துச்சு. டார்க் ரூம்ல வேலை செய்யற காலத்துல நிதி உதவி கிடைக்கப்பட்டவர்கள் இன்றைக்கு அந்த டார்க் ரூம் ஸ்டைலே இல்லைனாலும் கூட அதனுடைய ஸ்டைல் மாறி பல்வேறு வகையான சூழல்கள் வந்திருந்தாலும் கூட தொழில் கலைஞர்களுக்கு என்று எந்த விதமான பாதுகாப்பும் கிடையாது. நீங்களா தனியா இன்சூரன்ஸ் போட்டுக்கிட்டாதான் உண்டு. அந்த இன்சூரன்ஸையும் நீங்க வந்து ஒவ்வொரு வருடமும் நீங்க ரெனியூவல் பண்ணி ஆகணும். ரெனியூவல் பண்ணலைன்னா லேப்ஸ் ஆயிரும். இதெல்லாம் இருக்கின்ற இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டுதான் நம்முடைய தொழில் கலைஞர்களுக்கான ஒரு முழுமையான பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது பல்வேறு காலகட்டங்களாக இந்த போராட்டங்கள் நடந்துகிட்டே வருகின்ற பொழுதுதான் கலைஞர் அவர்களுடைய கடைசி ஆட்சி காலத்திற்கு முன்னால் தொழிலாளர் நல வாரியத்தில் அமைப்பு சாரா வாரியத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி இரண்டு தொழில்களை அதில் இணைக்கிறார். அந்த ஐம்பத்தி இரண்டு தொழில்களை இணைக்கின்ற பொழுது புகைப்பட வீடியோ கலைஞர்களையும் இணைத்து அமைப்பு சாரா வாரியத்தில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்கின்ற அந்த உத்தரவு வருது. அமைப்பு சாரா வாரியத்தில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்கின்ற அந்த உத்தரவு வந்ததற்கு பின்னால் அந்த அமைப்பு சாரா வாரியத்திற்குள்ளும் நம்முடைய கலைஞர்களை எந்த அமைப்பும் கொண்டு போய் இணைக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, கிட்டத்தட்ட இன்னைக்கு எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது ஆண்டு காலமாக இந்த ஒரு துர்பாக்கியமான நிலை தான் இருந்துட்டு இருக்கு. அமைப்பு சாரா வாரியத்திற்கான அங்கீகாரம் வந்ததற்கு பின்னாலும் இருக்கின்ற அமைப்புகள் நம்முடைய தொழிற்கலைஞர்களை அமைப்பு சாரா வாரியத்திற்குள் இணைத்து நம்முடைய கலைஞர்களுக்கான பயன்பாட்டை பெற்றுத்தராதனுடைய காரணமாகத்தான் டேபிட் யூனியன் என்கின்ற இந்த அமைப்பு தொழிற்கலைஞர்களுக்காகவே துவங்கப்பட்டது என்கின்ற வரலாறை இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இந்த டேபிட் யூனியன் முழுக்க முழுக்க வீடியோ புகைப்பட கலைஞர்களுக்கான ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு நம்முடைய தொழிற்கலைஞர்களுக்காக மட்டுமே தொழிலாளர் நல வாரியத்தில் இணைப்பதற்குண்டான அங்கீகாரம் பெற்ற அமைப்பு என்பதையும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கேம்ப் போடுவாங்க, நலவாரியத்துல வந்து நாங்களும் இணைக்கிறோம் நீங்களும் வாங்க அப்படின்னு. யாரா நீங்க வந்து உங்களுடைய ஆதார் கார்டை எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்காக கையொப்பம் விடுகிறவர் ஏதேனும் ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதியாக இருந்து அந்த அரசியல் கட்சியினுடைய யூனியன் மெம்பரா தான் உங்களுக்கு கையெழுத்து போடுவாரே தவிர உங்களை வீடியோ புகைப்பட கலைஞருடைய உறுப்பினராக உங்களுக்கு கையெழுத்திட மாட்டார். இதுல யாருக்கா டவுட் இருக்கா? இப்ப நான் சொல்றதுல யாருக்கா டவுட் இருக்கான்னு கேட்டேன். ஒரு சிஐடியு சங்கத்திலேயோ ஒரு ஐஎன்டியூசி சங்கத்திலேயோ ஒரு திமுக அண்ணா திமுக சேர்ந்த அண்ணா தொழிற்சங்கத்தின் சார்பாகவோ ஒருத்தர் உங்களை கையெழுத்து போட்டு உள்ள சேர்க்கிறாருன்னு சொன்னா அவர் வந்து உங்களை அந்த அரசியல் கட்சியின் சார்புடையவராகத்தான் தொழிலாளர் நல வாரியத்தில் சேர்ப்பாரே ஒழிய வீடியோ புகைப்பட கலைஞர்களுக்கான தொழிற்சங்கவாதியாக உங்களை சேர்க்க மாட்டார். நல்லா புரிஞ்சு பிரிச்சுக்கோங்க, பிரிச்சு பார்த்துங்க. அதாவது ஓட்டு போட போறோம், ஒரு காமன் மேனா நீங்க போய் ஓட்டு போடுறதுக்கும் அந்த கட்சியினுடைய பிரதிநிதியா போய் ஓட்டு போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. கட்சியினுடைய பிரதிநிதி கண்ணாடி மாதிரி தெரியும், அந்த கட்சியை பத்தி என்ன விமர்சனம் இருந்தாலும் அந்த கட்சியினுடைய சின்னத்துக்கு ஒரு ஓட்டு போடுவார். ஆனா ஒரு காமன் மேன் சிஎஸ்சிக்கு ஓட்டு போடலாம், நோட்டாவுக்கு ஓட்டு போடலாம். வாங்க, காட்டு மன்னார் கோயில்ல இருந்து வந்திருக்காங்க, வாங்க உள்ள வாங்க. இந்த அடாத வெயில்லையும் விடாம துரத்தி வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், வாங்க. அது மாதிரி நம்முடைய வீடியோ புகைப்பட கலைஞர்களுக்குன்னு சொல்லி இவங்களுக்கு மட்டும்தான் நம்ம கையெழுத்திட முடியும். நாம ஒரு பெயிண்டருக்கோ ஒரு ஆட்டோ ஓட்டுநருக்கோ ஒரு எலக்ட்ரீஷியனுக்கோ நம்ம வந்து அங்கீகாரம் கொடுக்க முடியாது. வீடியோ புகைப்பட கலைஞர்களுக்கு மட்டும்தான் நாம் அங்கீகாரம் கொடுக்க முடியும். இன்றைக்கு அதனுடைய அங்கீகாரத்தினுடைய வளர்ச்சியாக தமிழ்நாடு முழுமையுமே இருந்து கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இணைந்து இன்றைக்கு அந்த பதிவு நம்ம கையில் இருக்கு.
நிச்சயமா இருக்கு, அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. ஒவ்வொரு ஆண்டும் அதனுடைய பதிவு புதுப்பிக்கப்பட்டு அதனுடைய பதிவுகள் எல்லாம் ரெனியூவல் செய்யப்பட்டு வரவு செலவினங்கள் முறையாக தாக்கல் செய்யப்பட்டு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட தொழில் கலைஞர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். இந்த கணக்கு போதுமா அப்படின்னா இப்ப நமக்கு சொல்லிட்டு போன சீனியர்ஸ் என்ன சொல்றாங்க, குறைஞ்சது ஒரு பத்தாயிரம் பேரையாவது கொண்டுகிட்டு வாங்கங்கிறாங்க. அப்ப பத்தாயிரம் பேருடைய டேட்டாஸ் கொண்டுகிட்டு வரணும்னா இது ஒரு தனி தனி ஒரு நபராக ஒரு ரமேஷாலேயோ ஒரு நஜிமுதீனாலேயோ ஒரு வெள்ளியங்கிரி சரவணனாலேயோ பிடிஎல் சங்கராலேயோ ஒரு சிஎஸ் கிரியாலேயோ ஒரு எஸ்ஓஆலேயோ முடியாது. உங்கள் ஒவ்வொருவரும் நீங்க நினைச்சீங்கன்னா தான் கொண்டு வர முடியும். உங்களுக்கு இங்கு மட்டுமல்ல, எல்லா இடங்கள்லையும் எல்லா துறைகள்லையும் உங்களுக்கு தொடர்பு இருக்கும், எல்லா மாவட்டங்கள்லையும் உங்களுக்கு தொடர்பு இருக்கும். ஆக அவர்களை எல்லாம் ஒரு புள்ளியில் இணைக்கின்ற சக்தியாக நீங்கள் மாறுகின்ற பொழுதுதான் இந்த வாரியம் நமக்கு வரும். அதே நேரத்தில் இந்த வாரியத்தினுடைய போராட்டத்தை நாம் தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருப்போம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை ஏன் நம்ம இவ்வளவு தூரம் அழுத்துறோம்? இந்த வாரியம் வாரியம்னு அழுத்த வேண்டிய கட்டாயம் என்ன? அமைப்பு சாரா வாரியத்துல தான் உங்களுக்கு கொடுத்தாச்சு, நீங்க அதுல போய் வாங்கிக்கிற வேண்டியதுதானே. அப்புறம் ஏன் வாரியம் வாரியம்னு கத்துறீங்க, ஏன் போட்டு தொல்லை பண்றீங்க அப்படின்னு ஒரு குரல் ஆட்சியாளர்கள் பக்கத்துல இருந்து நமக்கு கேட்குது. கேட்காம இல்ல, கேட்குது. காரணம் என்னன்னா, அரசுக்கு நெருக்கடி கொடுக்காத ஒரு சமுதாயம் இருக்குன்னு சொன்னா அது வீடியோ புகைப்பட தொழிலை சார்ந்த இந்த கலைஞர்களுடைய சமுதாயம் தான். நீங்க எங்கேயுமே வேலை கட்டு போராடுறது இல்ல. ஐம்பத்தி ரெண்டு முகூர்த்தத்துலதான் உங்களுடைய வாழ்வாதாரம். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு ஐம்பது நாள் முகூர்த்தத்தை கழிச்சுட்டா முன்னூத்தி பதினஞ்சு நாள் நான் சும்மா இருக்கேன்னு சொல்லி எந்த வீடியோகிராபர் போட்டோகிராபர் ஆவது கலெக்டர் ஆபீஸ் வாசல்ல போய் நீங்க பஞ்சம் பிழைக்க போறோம்னு உட்கார்ந்துருக்கீங்களா? ஏன் பதில் இல்ல? என்ன காரணம்? ஏன்னா நம்முடைய வாழ்வாதாரத்தினுடைய தேவையை நாம் அந்த அளவுக்கு நாம செஞ்சுக்கிட்டு வர்றோம். அதே நேரத்தில் நம்மை ஆளுகின்ற அரசுக்கு எவ்வளவோ நெருக்கடிகள் இருக்கு. எத்தனையோ நம்மளுக்கும் கீழே உள்ள விளிம்பு நிலை மக்களை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு இருக்கு. இருந்தாலும் கூட அரசுக்கு நாம் அந்த நெருக்கடியை கொடுப்பதில்லை. நாம் முறையா போராடுறோம், முறையா கேட்கிறோம். இதுதான் நமக்கு இருக்கக்கூடிய நிலை. எங்களுக்கு நாங்க பஞ்சம் முளைக்க வந்திருக்கோம், எங்களுக்கு சோறு கொடு, பட்டியல இருக்குன்னு நம்ம கேட்கல. அதே நேரத்துல நம்முடைய வாழ்வாதார உரிமையை கேட்கின்ற கடமை நமக்கு இருக்கா இல்லையா? இந்த சத்தம் எல்லாம் பத்தாது. கோட்டைக்கு கேட்கணும்னா மனசார நீங்க உள்ளதை சொல்லித்தான் ஆகணும். இப்போ இங்கே வந்து போராடுகின்ற பொழுது தமிழ்நாடு முழுவதும் ஒரு பத்து லட்சம் கலைஞர்களுக்கு குறையாம இருக்காங்கன்னு சொல்லி தலைவர் சொன்னார். இந்த பத்து லட்சம் கலைஞர்களும் ஏதோ ஒரு அமைப்புல, ஏதோ ஒரு கூட்டத்துக்குள்ள, ஒரு சங்கங்களுக்குள்ளதான் அவங்களுடைய பிரையாரிட்டி மாறி மாறி இருக்கு. ஆனா அவர்கள்லாம் ஒரு புள்ளியில் இணைந்து இங்கு வருவதற்கு எது தடையா இருக்கு? யார் தடையாக இருக்கிறார்? ஏன் இந்த தடை ஏற்படுத்தப்படுகிறது?
இது ஒரு ஹால் மீட்டிங் உள்ள உட்கார்ந்து பேசுறதை விட்டுவிட்டு இன்னைக்கு ரோட்ல வந்து நம்ம நின்று பொதுமக்கள் பார்வையின் மத்தியில நம்முடைய புலம்பல்களை புலம்புகிறோமே, இதற்கெல்லாம் என்ன காரணம்? கொஞ்சம் யோசிக்கணும்ல நம்மளும். ஏன் வந்து நம்ம நடு ரோட்ல நிக்கணும்? தேவை என்ன இருக்கு? நம்ம சேஃபா இருக்கோம், நம்ம வாடி வீட்டுக்குள்ள இருந்துட்டு போயிடலாம். ஆனால் இன்றைக்கு நாம் கத்துகின்றது, இன்றைக்கு நாம் போடுகின்ற கோஷம் நமக்காக அல்ல, நம்முடைய தலைமுறையின் பாதுகாப்புக்குங்கிறத நீங்க மனசுல இருந்தீங்க. கரண்ட்ல சலுகை கேட்கிறோம். ஏன் கேட்கிறோம்? ஐம்பது நாள் தான் நமக்கு தொழில் ஆதாரம். இந்த ஐம்பது நாள் தொழில் ஆதாரத்தை வச்சுதான் நம்முடைய வாழ்வாதாரம். இந்த வாழ்வாதாரத்தில் இருந்து பனிரெண்டு மாத மின்சாரத்திற்கும் நம்ம வந்து வணிக ரீதியாக நாம வந்து மின்சார கட்டணத்தை செலுத்துகிறோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வாதாரத்தினுடைய அளவு குறையுமா கூடுமா? இதை தயவு செய்து நீங்க சிந்திக்க. இதெல்லாம் வந்து உங்களுடைய சிந்தனைக்காக சொல்றேன். இது ஏதோ மேடையில பேசணும், அடுக்குமொழியா இருக்கணும், உங்களால ஈர்க்கணுங்கிறக்காக சொல்ல வர விஷயம் இல்ல. இன்னொன்னு, நீங்க விரும்பினாலும் விரும்பவில்லை என்றாலும் உங்கள் அத்தனை பேருக்கும் வரப்போகின்ற ஒரு விஷயம் ஜிஎஸ்டி. நீங்க எந்த சங்கத்துல வேணாலும் இருக்கீங்க, யாருடைய தலைமையில வேணாலும் இருக்கீங்க, போன் போட்ட உடனே எனக்கு அவர் வந்துருவாரு அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தாலும் சரி, ஜிஎஸ்டியில இருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த தொழிலாளியும் எந்த தொழில் சார்ந்த வல்லுநரும் வெளியே போய்விட முடியுமா சொல்லுங்க? இது அரசுக்கு எதிரான பேச்சு இல்ல. ஒரு அரசு விதிக்கின்ற அந்த சட்ட வரையறைக்குள், அவர்கள் கேட்கின்ற அந்த பொருளாதார வலயத்திற்குள் நாமும் கட்டுப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட கட்டுப்பாடு நமக்கு வருகின்ற பொழுது நம்மளை தற்காத்துக் கொள்வதற்கு நாம் என்ன வச்சிருக்கிறோங்கிறதா இங்க கேள்வி. ஒரு சாதாரண டூரிஸ்ட் படகுல ஒரு பத்து பேரை ஏற்றிட்டு போனா கூட லைஃப் ஜாக்கெட் இல்லைன்னா அந்த படகை ஏற்காதேங்கிறான். சொல்றானா? ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு நீங்க ஹெல்மெட் போடாம போயிட்டீங்க, உண்மையான எமர்ஜென்சி, காவல்துறை அதிகாரி உங்களை நிப்பாட்டாம இருக்காரா? அவருக்கு தெரியுமா நீங்க எமர்ஜென்சில போறீங்க போகலன்னு? அது சட்டம்.
கேமரா போட்டா கேமரா போட்டா தெரியுதா? கேமரா ரோட்ல கேமரா போட்டா தெரியுதா? வீட்டு வீட்டுக்கு போகலாம்.
இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆக இந்த தொழில் கலைஞர்களை நோக்கி இன்றைக்கு வருகின்ற அழுத்தம், இதை தாண்டி இன்னொன்னு, நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் புகைப்பட வீடியோ தொழில் செய்கிறவர்களுக்கு தொழில் வரி கட்டாயமாக்கப்பட்டது. இருக்கா இல்லையா சார்? ஏதோ நான் மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு. எவ்வளவு? மூவாயிரம் ரூபாய். சகோதரரே சொல்லிட்டாரு, மூவாயிரம் மூவாயிரம் ரூபாங்கிறது துவக்கம். போக போக இது கூடுமா குறையுமா?